Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். கொஞ்சம் கேப் விழுந்து போச்சு. இனிமேல் அந்த கேப் இல்லாம வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு வாட்டி இல்லாட்டா ரெண்டு வாட்டி எழுதி பேசணும் அருண். ஸோ அதை வந்து நான் வந்து ஒரு குறிக்கோளா, அது வந்து ஒரு நார்மா நான் எடுக்க போறேன். உங்களோட ஒத்துழைப்போட நம்ம வந்து நிச்சயமா அரசியல் களம் மாறிக்கிட்டே இருக்கு எவ்ரி டே. ஸோ அதனால வந்து let's let's move forward. ஓகேங்களா?
நிச்சயமா நிச்சயமா.
நிச்சயமா. Okay, super super. Murugan maanadu, அதுதான் லேட்டஸ்ட் டாபிக். லேட்டஸ்ட் டாபிக்லேருந்து ஆரம்பிப்போமே. எப்படி பாக்குறீங்க முருகன் மாநாடு? பாஜக வந்து பயங்கர கூட்டம், கிட்டத்தட்ட அவங்க வந்து கிளைம் பண்றது ஒரு பத்து லட்சம் பேர் மேல இருப்பா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கிளைம் பண்றாங்க. டால் கிளைம். உங்களோட கருத்துக்கள்?
நீங்க பாஜக இந்த மாநாடை வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காங்களா இல்லையான்னு நீங்க கணிக்க கரெக்டா பாக்கணும் அப்படின்னா அதுக்கப்புறம் பேசுற விளைவுகள், எதிர்க்க எதிர வர கருத்துக்கள் எல்லாம் நீங்க பார்த்தாலே உங்களுக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு கிரவுண்டை ஷேக் பண்ணி விட்டுருக்குன்றத நிச்சயமா உங்களால உணர முடியும். ஏன்னா எல்லாருமே ரியாக்ட் பண்றாங்க. எடப்பாடி அவர்கள் வந்து ஆள் அனுப்பியிருக்காரு. அவங்க என்ன என்ன சொல்றாங்க இப்போ, ஆஹ் ஒவ்வொருத்தரும் ரியாக்ட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாங்கல்ல. மக்கள்கிட்ட இவ்வளவு பெரிய ஒரு மாநாடு நடந்து போச்சு, அதை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு களத்துல அப்படிங்கும்போது சரி பாஜக ஏதோ தீவிரமா செயல்படுத்துறாங்க ஒரு அரசியல்கள்ங்கிறத உணர்றாங்க. இது ஏன் மக்களிடையே இது வந்து ஒரு பெரிய அரசியலா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா?
ம்
கிரவுண்ட்ல நான் உணர்ந்திருக்கேன் கணேஷ், கன்னியாகுமரியில அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க அரசியலை சர்ச்சுக்குள்ள கொண்டு போயிட்டீங்க.
ம் ஆமா ம்
ஆமா, அதே மாதிரி அரசியலை வந்து நீங்க இதையும் மசூதிக்குள்ளேயும் கொண்டு போயிட்டீங்க.
மசூதிக்குள்ளேயும் கொண்டு போயிட்டாங்க,
அங்க வந்து நீங்க யாருக்கு ஓட்டு போடணும், அங்க வந்து நீங்க அரசியலை தீர்மானிக்கிற இடத்துக்கு உங்க மதங்களை நீங்க கன்வெர்ட் பண்ணிட்டீங்க.
ஆமா. ம் ஆமா
சரிதானே? இதை வந்து நான் வந்து தப்பா கூறல, அது வந்து அவங்களோட உரிமை, அதை செய்யறாங்க, செய்யணும்.
ம்
சரியா? இது வந்து எதிர்பக்கத்துல நடக்கல. அதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க வந்து இந்த ஒரு ஒரு கேஸ்ட் செப்பரேஷன் இந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த ஒரு இந்த கன்சால்டேஷன் இன்னும் வரல.
ம்
இதுக்குள்ள ஒரு நிறைய டிஃபரன்சஸ் இருக்கு, வேற்றுமை இருக்கு உங்களுக்கு.
ம் ஜாதின்ற அடிப்படையில நம்ம பிரிஞ்சிருக்கோம்.
அதனாலதான் இது வந்து ஒரு
மதன்ற அடிப்படையில இல்லாம ஜாதின்ற அடிப்படையில பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து அந்த ஒரு கன்சால்டேஷன்.
ஆமா
ஆனா வந்து முஸ்லிம்ஸ் அப்படின்னு உள்ள வந்து அவங்க ஜாதிகளா இருந்தாலும் முஸ்லிம்ஸ்ன்னும் போது ஒரு கொடைக்குள்ள அப்படியே வந்துடுறாங்க. அதே தான் கிறிஸ்டியன்ஸும்.
ஆமா ஆமா. இது வந்து இவ இப்படிதான் வந்து அரசியல் இப்போ களத்துல இருந்துகிட்டு இருக்கு. அது அப்படி ஒரு நீங்க ஒரு ஒரு எலக்டோரல் சிஸ்டத்தை தீர்மானிக்கிற இடத்துக்கு ரிலீஜன் வந்துருச்சு இல்ல களத்துல. அது உண்மைதானே, அது ஒரு யதார்த்தமான விஷயம் தானே, அதை ஒத்துக்கணும்ல.
ஆமா ஆமா.
அப்ப நீங்க இந்த இந்த சைட்ல இருக்கவங்களே போலரைஸ் பண்ணதுதான் அவங்க கண்ட ஒரு கன்சால்டேட் பண்றதுதான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. இதுதான் பாஜக வந்து இயற்கையா இங்க செய்யற அரசியல்.
ம்
அவங்களுக்கு இந்த இடத்துல தோதுவா என்ன இருக்கு அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் இந்த மொத்த அதிமுக கீழே இருந்த வாக்குகளை எப்படி உருவாக்கி வச்சிருந்தாங்க அப்படின்னா, நீங்க டிஎம்கே பார்ட்டிக்கு எதிராக தான் இதை கன்சல்டேட் பண்ணி வச்சிருந்தாங்க. இது வந்து சொல்ல போனா இது ஒரு அது ஒரு ஏத்திஸ்ட் பார்ட்டி, அது ஒரு இது வந்து ஒரு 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 ஆன்மீகத்துல ஒரு நம்பிக்கை உள்ள.
ஆமா ஆமா, ஒரு தீய சக்தி திமுகன்றது ஒரு தீய சக்தி.
ஆமா ஆமா நீ ஆமா அப்படிதானே சொல்லி வந்து இந்த இந்த வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணி வச்சிருந்தாங்க.
அவங்க எல்லாருமே கேட்டாலே அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்ப அந்த தலைவர் மறையும் போது திருப்பியும் அந்த ஒரு அந்த பல கேஸ்டுகளை ஒன்றிணைத்து வைக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருந்த ஒரு லீடர் மிஸ் ஆயிட்டாங்க உங்களுக்கு. அதுதான் இந்த பக்கத்துல நடந்துச்சு. அதனாலதான் என்ன பண்றாங்க, ஸ்டாலின் ஓரளவுக்கு அங்க வந்து அதை இது பண்ணிட்டாரு, அதை நிலைநிறுத்திட்டாரு, அவங்களோட கட்சியை நிலைநிறுத்திட்டாரு. அங்க ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஒரு சலசலப்பு வராம அப்படியே வந்துட்டாங்க அந்த கட்சி.
ம்.
அதுதான் இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த லீடர் மிஸ் ஆயிருக்காங்கல்ல, அதனால இங்க வந்து இவங்க எல்லாம் செதறாங்க. செதறும் போது இந்த ஸ்பேஸை வந்து பாஜக வந்து சரியா பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
இவங்களை இனிமே வளர விடணுங்கிறது அவங்களுக்கு எந்த விதத்தையும் நோக்கம் இருக்க முடியாது. ஏன்னா நீங்க மத்தியில அவங்க வந்து ஒரு ஆட்சி ஒரு இன்ஸ்டெபிலிட்டி இருக்கு நீங்க.
ம்.
அப்ப அப்படி அவ்வளவு பெரிய ஒரு இன்ஸ்டெபிலிட்டி மத்தியில இருக்கும்போது உங்களுக்கு இங்க ஸ்டாலின் அவர்கள் இங்க எவ்வளவு நாற்பது எம்பி வச்சிருக்காருல்ல, அந்த கண் அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்களா.
ம்.
அதே மாதிரி காங்கிரஸ்க்கு வந்து நீங்க சிந்திச்சு பாருங்க, நீங்க மோடி அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்டேச்சருக்கு அவரோட இப்ப நீங்க ஒரு இவ்வளவு பெரிய ஒரு டெமோக்ரஸி, நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இவ்வளவு பெரிய ஒரு டெமோக்ரஸியோட பிரதமர் வந்து அவரு அவருக்கு ஈக்குவலான ஆளா ஸ்டாலின்? நீங்க சிந்திச்சு பாருங்க.
அது எப்படி அவரு என்ன பிரதமர், இது வந்து இவர் வந்து முதல்வர் ஆச்சு. எங்க ஒரு முதல்வரும் பிரதமரும் எப்படி ஒன்னா இருக்க முடியும்?
ஆமா ஆமா. அப்ப நீங்க எந்த விதத்துல எந்த ஒரு கெப்பாசிட்டி அளவுலையும் அதிகார அளவுலையும் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு, அதாவது chief minister of Tamil Nadu in capacity வந்து ஒரு பிரைம் மினிஸ்டரோட ரொம்ப ஒரு ரொம்ப கம்மியான பவர் உள்ள ஒரு பொசிஷன் தான்.
ம்.
அவங்களுக்கு அரசியல் ரீதியா வந்து அவங்களால எதிர்க்கவே முடியாது அந்த இடத்துல யாரு வந்தாலும் உங்களுக்கு. அப்படிங்கும் போது ஆனா அந்த அந்த பாராளுமன்ற தேர்தல்ல நமக்கு வந்து ஒரு நாற்பது எம்பிக்களை கையில வச்சிருக்கான்றதுனால அவருக்கு மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இவரு நீங்க கிரவுண்ட்ல பாஜக வளர்த்து காட்டினாதான் நீங்க ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் காங்கிரஸோட பார்கெனிங்க கம்மி பண்ண முடியும், அவங்கள கழட்டி விட வைக்க முடியும். அவங்களுக்கு வந்து எதிரி ஸ்டாலின் இல்ல. நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா எந்த கெப்பாசிட்டிலையும் ஸ்டாலின் வந்து பாஜகவுக்கு வந்து எதிரி கிடையாது. அதை முதல்ல களத்துல நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்களோட எண்ணம் எல்லாம் காங்கிரஸை வந்து டெமாலிஷ் பண்ற ஒரு எதிர்கட்சிக்கு உண்டான ஒரு பெரிய, ஆமா ஆல் இந்தியா லெவல்ல அதுதானே அதுதானே அவங்களோட பொசிஷனு.
எப்படி காங்கிரஸ் வீக்கெண்ட் பண்ணணும் அப்படின்னு தான். ஆமா, நிச்சயம். ம்.
அதுக்கு தானே நீங்க இங்க ஒரு அவங்க ஒரு கவர்னர் போட்டிருக்காங்க ஆல்ரெடி. அவங்க கவர்னர் வந்து எங்கெங்க செக் வைக்க முடியுமோ அங்கங்க அவங்க வச்சுட்டு தானே இருக்காங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும்.
ம்.
நீங்க அது யார் வந்தாலும் நடக்குது இல்ல. இப்ப அதிமுக வந்தாலும் நடக்குது, திமுக வந்தாலும் நடக்குது இல்ல.
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்க போனாலுமே, அதாவது வந்து பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கவர்னரை போட்டு அப்படியே வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தானே இருக்கிறாங்க. பட் அது வந்து டிஎம்கேக்கு அட்வான்டேஜா தான் முடியுது. பட் இருந்தாலும் ம் அது that's a different topic.
அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அரசியல் ரீதியா அவங்களுக்குள்ள எந்த ஒரு பகைமை எல்லாம் கிடையாது. இவங்க மக்கள் தான் இன்னும் இந்த இந்த கன்சால்டேஷன்ல இந்த இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு வாக்கு வங்கி வச்சிருக்காங்கன்னா இங்க இங்க வந்து மதம் தான் அரசியலா கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்கு. அந்த கன்சால்டேஷன் நடந்திருக்கு.
ம்.
அதனால அவங்க அந்த ஒரு கன்சால்டேஷன் இருக்குதுங்கிறதுனால இந்த பக்கம் அவங்க ஒரு பெரிய ஒரு பிளாங்கா வைக்கிறாங்க. ஹிந்து அப்படின்னு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் வைக்கிறாங்க. அங்க வந்து சேர்றவங்க எல்லாம் சேருங்கன்னு அவங்க ஒரு அரசியலை முன்வைக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு வந்து இருக்கிற ஊடுருவதற்கு பெட்டரான ஸ்பேஸ் திமுகவுடைய அதிமுக தான். ஏன்னா அங்கதான் வந்து அந்த மத நம்பிக்கை உள்ளவங்க, ஒரு ஆன்மீகத்துல நம்பிக்கை உள்ளவங்க நிறைய வந்து அந்த பக்கத்துலதான் இருக்காங்க. சோ இதுதான் இயற்கையாவே அந்த லீடர் மிஸ் ஆகும்போது இன்னொரு பெரிய லீடர் வந்து அந்த இடத்துல வர்றாரு. இங்க அண்ணா இங்க மோடிங்கிற லீடர் தான் நீங்க வந்து சொல்ல போனா இந்த மாதிரி ஒரு ஹிந்துத்துவங்கிற ஒரு சாயலோட வந்தாலே தவிர, அண்ணாமலைங்கிறவர் இங்க களத்துல ஒரு செயல் வீரர் மாதிரி, ஒரு ஒரு லெப்டினன்ட் கர்னல் மாதிரி அவர் வந்துட்டாரு.
ம்.
ஒரு புரியுதா உங்களுக்கு? இந்த ஒரு இந்த இந்த உணர்வுகளை இந்த உணர்வு கிரவுண்ட்ல இருக்கு. ஆனா அதை கன்சாலிடேட் பண்ணி ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஒரு கெப்பாசிட்டி வேணும்ல. அந்த இடத்துக்கு அண்ணாமலை வந்துட்டாரு தெளிவா. உங்களுக்கு அதுதான் களத்துல உணர்த்துது. இதுதான் பாஜகவோட அரசியலா இருக்கு இன்றைய களத்துல. அதனாலேயேதான் எடப்பாடி அவர்கள் அண்ணாமலை ரைவலா பார்த்தாரு. கூட்டணிக்காக ஒரு தலைமையை மாற்றணுங்கிற கோரிக்கை வைக்கும் போதே உங்களுக்கு அந்த ரைவல்ரி எப்படி இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம்ல.
நிச்சயமா. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம், ஆஹ் கிட்டத்தட்ட அதிமுக அதை பார்த்து கொஞ்சம் பயப்பட்டிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு தோரணையும் எனக்கு தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இந்த மாநாட்டுக்கு அப்புறம் நிச்சயமா வந்து பாஜக ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் போகுது. இதை பார்த்து அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேருமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கும் நிறைய பேர் வந்து எழுப்புற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க? கடைசி வரைக்கும் வந்து எடப்பாடியார் அப்படியே இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா அதிமுக பாஜகவோட?
இல்ல, எனக்கு அவரு அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜகக்கு எங்கெங்க செக் வைக்க முடியுமோ அங்கங்க செக் வைப்பாரு. அவர் அமைதியா இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். உங்களுக்கு அவரும் லேஸ்ல விட்டு கொடுக்குற ஆள் கிடையாது இல்ல.
ஆமா.
நம்ம அவரோட கெப்பாசிட்டியும் குறைச்சி எதை எடப்படக்கூடாது. அவரும் ஒரு பெரிய
இல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு அண்ணாவையே அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க இந்து முன்னணி. அது வேற நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. பெரியார அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. எல்லாருமே பேசாம அப்படியே கமுக்கமா இருந்திருக்கிறாங்க. அதை பத்தி எதுவுமே பேசவும் இல்லை. இப்படி இருக்கிற பட்சத்துலதான் இந்த கேள்வி வருது, என்னடா இது இவ்வளவு சைலண்டா இருக்காங்களே, அசிங்கப்படுத்துறாங்க உங்களோட தலைவர்கள், உங்களோட கட்சி பேர்ல இருக்கிற தலைவர்களே அசிங்கப்படுத்துறாங்க, இப்படியா நம்ம வந்து தலை குனிந்து இருக்கிறது அப்படின்னு ஒரு ஒரு கூற்றும் பேசப்படுகிறது. நீங்க கேள்விகள்.
இங்க நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னா அதிமுகவோட பொலிட்டிக்கல் பொசிஷன் தான் இருக்கிறதுல இப்ப வீக்கஸ்ட் பொசிஷன் தமிழ்நாட்டுல. எல்லாரும் அவங்கள்ட்ட வந்து பார்கெயின் பண்ணி நீங்க அவங்களோட பொலிட்டிக்கல் கெப்பாசிட்டி, அவர் சொன்னார்ல எங்களுக்கு வந்து அஹ் போன தேர்தலில் இவ்வளவு ஒரு மூணு விழுக்காடு என்னவோ தான் எங்களுக்கு இருந்துச்சு, வித்தியாசம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஹ் நிறைய அப்பவுமே என்ன சொன்னாங்க, நிறைய ஒரு எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயலலிதா இருந்ததை விட எடப்பாடி அவர்கள் நிறைய தொகுதிகள் அடிச்செடுத்து வந்துட்டாரு அப்படி சொல்லி சொன்னாங்கல்ல.
ம்.
சோ அப்ப அந்த அந்த ஒரு கெப்பாசிட்டில இருந்தவங்கள வந்து இந்த தேர்தலில் என்ன ஆச்சு அவங்களுக்கு? நீங்க எதிர்கட்சி அரசியல ஒழுங்கா செய்யல. நீங்க நீங்க ஸ்டாலினுக்கு எதிராக இருக்கிற எதிர்கட்சி அரசியல வந்து நீங்க எவ்வளவோ பிரச்சனை இருக்கு கணேஷ் கிரவுண்ட்ல, உங்களுக்கு சொல்லல அடங்கா பிரச்சனை இருக்கு.
ம்.
நீங்க அதெல்லாம் நான் வந்து ஒவ்வொன்னா நான் அதான் நீங்க ஒரு ஒரு சம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரசியல் உணர்வும் சமூக அக்கறை இருக்கவங்களும் ஊர்ல போய் பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும்போது உணரும் போது கேட்டு தெரிஞ்சுக்கும் போது அதுல அதுல இருக்கிற பிரச்சனைகளை பார்க்கும்போது இன்னைக்கெல்லாம் ஒரு அறிக்கை இன்னைக்கெல்லாம் இன்னைக்கெல்லாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு அரசு கிட்ட இருந்து.
ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல வந்து டயாலிசிஸ் பண்ண பண்றதுக்கு செட்டப் பண்ண போறோம்.
ம்.
அதுக்கு உண்டான வசதிகள் செய்ய போறோம். நீங்க நீங்க ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை நீங்க வந்து நேர்ல பாத்திருக்கீங்களா?
நான் பார்த்திருக்கேன்.
நான் பார்த்திருக்கேன்.
ஒரே ஒரு ஒரே ஒரு பில்டிங் ஒண்டி இருக்கும்.
ஆமா.
அது எப்பவுமே பூட்டி போட்டு தான் இருக்கும் அருண்.
ஆமா.
எங்க ஊர்ல. ம்.
ஆமா. நீங்க அத வந்து அதுல அவங்க அத செய்ய செய்யறது இப்ப நீங்க செய்யறீங்கன்னா ஓகே தான். நான் என்ன சொல்றேன், நான் பார்த்திருக்கேன். நீங்க இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? ஆனா அங்க இருக்கிற அடிப்படை பிரச்சனை என்ன தெரியுமா? அங்க இருக்கிற கழிப்பறைகள்ல வந்து தண்ணி வராது. அங்க இருக்க கழிப்பறைகள்ல வந்து கதவு இருக்காது. நான் தான் அன்னைக்கு பாக்குறேன், தெ- தென்காசி மாவட்டத்துல அந்த இடம் வேண்டாம். ஆஹ் அந்த கதவை வந்து அந்த லோக் அவர் அதிகாரி வந்து வீட்டுக்கு அந்த க- அந்த கதவை அவரோட வீட்டுல எடுத்து போய் மாட்டிக்கிறாரு. அது கதவு இல்லாம இருக்கு வெளியே ஒரு கழிவறை.
அப்பா!
இந்த அளவுக்கு தான் உங்களோட மேனேஜ்மெண்ட் இருக்கு. இதை நான் கண்ணால பார்த்து உணர்ந்தவன். சரியா? உங்களுக்கு நீங்க மருத்துவத்துறையில இவர் விஜயபாஸ்கர்லாம் டாக்டர் அவரு. அந்த டாக்டர் மட்டங்கள்ல நான் ஏன்னா அரசு அரசு அதிகாரிகள்ல ஒவ்வொரு மட்டத்திலையும் எந்த அளவுக்கு ஒரு அலட்சியம் நடக்குது, எல்லாம் கண்டுக்காம போறாங்க.
ம்.
எல்லாம் படித்தவர்கள். அரசு அரசுல எவ்வளவு தூரம் டாக்டர் படிக்கிறவன் சும்மா என்ன, எவ்வளவு தூரம் கஷ்டம் உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தவங்களே வந்து அந்த தடம் புரண்டு போகும்போது நம்ம அரசியல்வாதிகளை குற்றம் சொல்லி பிரயோஜனம் இல்லை உங்களுக்கு. அதுதான் வந்து இந்த அளவுக்கு கோரான நிறைய பிரச்சனைகள் இருக்கு களத்துல.
ம்.
நீங்க இதெல்லாம் சரி பண்றதுக்கு இதை இதுதான் அரசியலா நீங்க எடுத்துட்டு போய் நீங்க வாய்ப்புகளை பரவலாக்கி எல்லாருக்கும் நீங்க இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அரசியல் சார்ந்து ஒரு கட்சி சார்ந்து இருந்தாங்கன்னா ஒரு தொழில் நடத்த முடியும். அப்போ அங்க இருந்து அப்படிதானே போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு.
ஆமா. ம். எல்லாமே அரசியலை சார்ந்துதான் இருக்கு இல்லையா?
ஆமா. அப்போ ஆமா அப்போ அந்த இடத்துல வந்து இந்த அளவுக்கு ஒரு சுரண்டலும் ஒரு ஒரு நீங்க இன்னும் வேற என்ன பண்றீங்க? நீங்க எனக்கு இன்னைக்கு இருக்கிறதுலே கோபம் என்னன்னாங்க, ஒரு சிஸ்டத்துல நீங்க ஒவ்வொருத்தரும் படி படிக்கிறது கஷ்டம் தான் தெரியும்ல உங்களுக்கு. இந்த இவ்வளவு தூரம் அந்த சிஸ்டத்துல படிச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு டெஸ்டா எழுதி எவ்வளவு கடந்து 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 நீங்க ஒரு வேலை எடுக்கிற அளவுக்கு நீங்க வந்திருப்பீங்க. அப்போ ஒரு நம்பிக்கையெல்லாம் வர்றான், ஆமாடா நேர்மையாதான் எல்லாம் நடக்குன்ற ஒரு நம்பிக்கையில வரும்போது அங்க நீங்க அங்கங்க செக் வச்சிடுறீங்க.
ம்.
இந்த மாதிரி அங்கங்க பிளாக் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி காசுகளை வாங்கிட்டு வெளியே கொடுத்துடுறீங்க. அதை வாங்குறதுக்கு வந்து அதிகமா காசு இருக்கிறவன் தான் வாய்ப்புள்ளவனா இருக்கான், அதை வாங்குறதுக்கு ஆள் ரெடியாவும் இருக்கான். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்படிங்கும்போது அந்த ஒருத்தர் படிச்சு வர்றான்ல, அவனுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும் போது எவ்வளவு உள்ளங்கள் டக்கு டக்கு டக்குன்னு சூசைட் பண்றாங்க பாருங்க.
இல்ல இல்ல நிறைய விஷயங்கள். எத்தனை பேர் இப்ப வேலை இல்லாம வந்து கஷ்டப்பட்டுட்டு, அதாவது வந்து நிறைய பேர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு, சரி டுவெல்த் முடிச்ச உடனே இன்ஜினியரிங் சீட்டு கிடைச்சிருது, படிச்சிடுறாங்க.
ஆஹ் இவ்வளவு உம்
அதுக்கப்புறம் அவங்களால ஒரு வேலை வாய்ப்பு சென்னையிலயோ இல்லாட்டினா வந்து கோயம்புத்தூர்லயோ இல்லாட்டா திருச்சியிலயோ வாங்க முடியல. வாங்க முடியாத திருப்பியும் கிராமத்துக்கு போயிட்டு திருப்பியும் என்ன என்ன தொழில் தெரியுமோ அதை வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் ஊபர் ஓட்டுறாங்க, நிறைய பேர் வந்து நம்ம வந்து பார்க்குறோம் சொமேட்டோ, ஸ்விக்கி இப்படியெல்லாம் போயிட்டாங்களே அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ திறமை இருக்கிற மக்களும் வந்து அந்த வாய்ப்பு இல்லாததுனால. பட் இருந்தாலும் again going back to the question,
ஆமா, நீங்க இதான் இவ்வளவு இவ்வளவு பிரச்சனைகள் பாருங்க. நம்ம பேசும்போதே வந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு எதிர்கட்சி தலைவர் இதெல்லாம் வந்து எடுத்து பேசுறதுக்கு அவரால முடியல அப்படின்னா அவர்கிட்டயும் அந்த தார்மீகம் இல்லைங்கிறது தானே இப்ப பாயிண்ட். ஏன்னா அவங்க ஆட்சியிலையும் நீங்க இவர் விஜயபாஸ்கர்னாலும் சரி, வேலுமணி அவர்கள் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள்னாலும் சரி, அந்த நீங்க ஜெயலலிதா அவர்கள் அந்த மறைந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மொத்தமா அந்த அந்த டைம்ல அந்த கொலை வழக்கு, கொடைநாடு கொலை கொலை நடந்துச்சு, அதெல்லாம் ஏதாவது வெளியே வந்திருக்கா? நீங்க ரெண்டு கட்சிகளுமே வந்து அதை மூடி மறைக்கிறதுக்கு தானே இன்னை வரைக்கும் நீங்க முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க இன்னை வரைக்கும் அதோட உண்மை தன்மை எல்லாம் வெளியே வரல. அப்ப நீங்க மக்களை நீங்க என்னவா நீங்க கணக்கிடுறீங்க? நீங்க எல்லாம் பாத்துட்டு இருக்கவங்க என்ன மறந்துட்டு போயிட்டே இருப்பான்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல அவன் பா யோசிக்க மாட்டாங்க?
கொடநாடு கொலை வழக்கு, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு துறைக்குமான வந்து நீதிமன்றம் தனியா அமைக்கப்படும், ஆறு மாசத்துல வந்து ஜட்மெண்ட் கொடுத்துருவோம், இப்படியெல்லாம் வந்து சொல்லித்தானே வந்து ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஆனாரு.
ஆமா
எதுவுமே நடக்கல.
ஆமா நிச்சயமா. ஆனா இங்க நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இதுலயும் அவரோட முகம் பளிச்சுன்னு இருக்கு. எல்லாத்துலயும் வந்து அவருதான் முதல்ல இருக்காருங்கிற கருத்து கணிப்பு தான் எல்லா இடத்துக்கும் வருது. அதுல வந்து நீங்க ஸ்டாலினை வந்து ஒரு அரசியல்வாதியா அவர் வந்து கச்சிதமா அவரோட அவரோட கார்ட்ஸை பிளே பண்றாரு.
இல்ல, அங்க ஜெயிச்சிடுறாரு, எப்படியா ஜெயிக்கிறாரு. நீங்க வந்து எவ்வளோ சமூக பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள், ஒண்ணு ரெண்டா நீங்க சொன்ன மாதிரி ஒண்ணு ரெண்டு பிரச்சனைகள், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. பட் எல்லாத்தையும் வந்து சுமூகமா முடிச்சு எப்படி அவர் கொண்டு வந்துடுறாரோ, எப்படியோ எப்படியோ வந்து கொண்டு வந்துடுறாரு. அதுக்கு நீங்க சொன்ன மாதிரி எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு நிலைமை தானே இன்னைக்கு இருக்கு. அதனால தானே ஸ்டாலின் is very lucky அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். அதாவது வந்து இன்னைக்கு வந்து ஒரு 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 திடமான ஒரு எதிர்கட்சி இருந்தாரு இருந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், என்ன நடந்ததோ டூ தௌசண்ட் ஒன்ல எலெக்ஷன்ல கலைஞர் எப்படி தோத்தாரோ அதை விட மட்டமா தோப்பாங்க.
நிச்சயமா. அதாவது எது
அதை வந்து அறுவடை செய்ய யாருமே இல்லையே.
இப்போ இப்ப எது எதிர் எதிரா நிக்கிற திமுகவை எதிர்த்து யாரு வந்து தலைவரா மிளிர போறாங்கிற தேர்தல் தான் இந்த இருபத்தி ஆறு. இதுதான் நீங்க கேம் உங்களுக்கு.
ம்.
இப்படிதான் களம் செட் ஆகும். நீங்க இன்னும் இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் தெளிவா போயிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அந்த கூட்டணியை வந்து உடைக்காம அப்படியே கொண்டு போயிருவாரு. இவங்க நாம் தமிழர் கட்சி தனியா நிக்குது. நீங்க முருகன்னு சொன்னாலே இவர் முப்பாட்டன் முருகன்னு நீங்க உடனே சீமான் சீமான் பேர் தான் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவரும் அதுதான் சொல்றாரு. அவரு நீ முருகன்னு கையில தான் இதை வந்து அவர் முன்னாடியே அந்த வீரத்தமிழர் முன்னணின்னு ஆரம்பிச்சு முருகனை முன்னிறுத்தி தான் வந்தாரு அவரு.
ம்.
நீங்க முப்பாட்டன் முருகன் முப்பாட்டன் முருகன்னாலே உங்களுக்கு வந்து முருக இது சீமான் அவர்கள் ஆஹ் அவரோட பழைய பேச்சுக்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அந்த மாதிரி அவர் என்ன கிளைம் பண்றாரு அப்படின்னா, அன்னைக்கே சொன்னேன் இந்த அரசியல்லாம் நீங்க தவிர்த்துட்டு போக முடியாதுன்னு. இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே திமுக உட்பட உங்களுக்கு வந்து அந்த முருகன் அரசியலை கையில எடுக்க வேண்டிய வந்துருச்சு. அதை எல்லாருமே எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். அதனால அவங்களுமே வந்து ஆஹ் தொடர்ச்சியா இந்த களத்துல எதிர்த்துதான் நிக்கிறார்.
ஒரு விக்டரியை கிளைம் பண்ணலாமா? ஏன்னா வந்து முப்பாட்டன் முருகன் முப்பாட்டன் முருகன் முருகன் தான் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி அவர் பேசாத பேச்சுக்களும் நிச்சயமா வந்து அவருக்கு வந்து அந்த பாரா பாராட்டுகளை சொல்லி தான் ஆகணும்.
உம் ம். ஆமா. எனக்கு எனக்கெல்லாம் எனக்கு இப்போதைக்கு என்ன தோணும் அப்படின்னா, எனக்கு தமிழ்ல வந்து எனக்கே எனக்கு அன்னைக்கு ஒரு நண்பன் கால் பண்ணியிருந்தான்.
இந்த நேரத்துல.
என்னோட என்னோட ப- ஊர்ல இருந்து ஒருத்த க- பையன் வந்து நாங்க வந்து பிளஸ் டூ வரைக்கும் ஒன்னா தான் படிச்சோம். எனக்கு கால் பண்ணி என்ன கேட்டிருந்தான்னா அப்படின்னா, உங்களுக்கு உனக்குள்ள அந்த தமிழுக்கு மேல இவ்வளவு ஒரு ஈடுபாடு இருக்குன்றது எனக்கு தெரியாதுடா முன்னாடி அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு அதை கேட்கும்போது என்னன்னா, எனக்கு அது என்னன்னா இங்க அஹ் இங்க அங்கிருந்து வந்து இங்க இருக்கும்போதுதான் அதை மிஸ் பண்ணும்போதுதான் எனக்கு அந்த இது வருது உங்களுக்கு.
ஆமா, நிச்சயமா.
அது அது வந்து நம்ம அதன் மீது உள்ள ஒரு ஏன் ஏன் அது வேணும், ஏன் அந்த தொடர்பு வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் வந்து நம்ம அதை பிரிஞ்சு வரும்போதுதான் உங்களுக்கு வந்து அதை செய்ய தோணுது.
ம்.
அதை வந்து நம்ம வெளியே பேசும்போது வந்து உங்களுக்கு உங்களுக்கும் இப்ப நீங்க த த தமிழ் அழிய விட்டுட்டு இருக்காங்கிறதுல உங்களுக்கு உங்களுக்கு மாற்று கருத்து இருக்க முடியாதுன்னு எனக்கு.
ஆமாமா, நிச்சயமா. அந்த அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு வந்து தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
ஆமா. அப்ப அப்ப சிம்
ஆமா. ம்.
ஆமா. அப்போ சிம்பிள் அஸ் that நீங்க பாத்தீங்கன்னா எனக்கும் தமிழ் வாழணும்னு ஆசை இருக்கு. நீங்க வந்து த- எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கு. அப்படிங்கும்போது அதுக்குண்டான அதிகாரம், அந்த மொழிக்குண்டான அதிகாரம் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும் நிச்சயமா.
ம்.
அப்பதான் வந்து அது அதுக்குண்டான அதிகாரம் இருந்தாதான் நீங்க நீங்க இயற்கையாவே இனிமே பல இனங்கள் பல மொழிகள்லாம் கலப்பு நடந்துகிட்டே தான் இருக்கும். அதுல எல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அதுக்குண்டான அரசியல் வந்து அப்படியே நகர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நீங்க ஒரு மொழியை பாதுகாக்கணும், அதுக்குண்டான அதிகாரம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்குண்டான அரசு ஒண்ணு வேணும் உங்களுக்கு.
ரைட்.
அந்த மொழிக்குண்டான அரசு, அந்த தொடர்பு தான் உங்களுக்கு வந்து அஹ் அந்த அந்த மக்களை ஒன்றிணைக்கும். அந்த அரசை வந்து நீங்க இப்ப இஸ்ரேல்லாம் பாருங்க, அது ஒரு சின்ன நாடுதான்.
ம்.
அது ஒரு சின்ன நாடு, அதுல வந்து கொஞ்சம் தான் மக்கள் தொகை இருக்கு. அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு ஃபோர்ஸா இருக்காங்க இன்னைக்கு வேர்ல்டு லெவல்ல, உலக அளவுல. நீங்க அமெரிக்கா அது இதுன்னு எல்லாரும் அவங்கள பெரிய நாடுகள்லாம் அவங்க க- அவங்கள சப்போர்ட் பண்ணாம வேற வழியே கிடையாதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு போர்லாம்.
ஆமா.
அப்ப நீங்க அந்த அளவுக்கு நீங்க வந்து வலிமையான ஒரு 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 கிளானா வந்து இருக்க முடியும். ஒரு எத்னிசிட்டியா வந்து ஒரு தமிழ்நாடு அரசு இருக்க முடியும். அதுக்குண்டான ஒரு அதிகாரத்தை வந்து இந்திய அரசு கிட்ட இருந்து பெற முடியும். அதுக்குண்டான அரசியலை தான் வந்து இவர் பேசுறாரு.
ரைட். ம்.
நீங்க இ- நீங்க களத்துல நீங்க பாத்தீங்கன்னா இவர் பொன் ராதாகிருஷ்ணன் அன்னைக்கு சொன்னாரு. பொன் ராதாகிருஷ்ணன் வந்து சீமான் அவர்கள் நேரா பார்க்கும்போது நீ தேசிய பக்கம் வந்துடுறா அப்படின்னு அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவாரு.
அதான் நான் தேசியம் பக்கம் தானே இருக்கேன், தமிழ் தேசியம் பக்கம் அப்படின்னு.
ஆமா, தேசியம் தேசிய பக்கத்துல தானே இருக்கேன், தமிழ் தேசிய பக்கத்துல அப்படின்னு. தமிழ் தேசியம் இந்திய தேசியம் எதிரெல்லாம் கிடையாது. நீங்க ஒவ்வொருத்தருமே இந்த நீங்க இந்த இந்த பெங்காலி எல்லாம் எவ்வளவு அழகான மொழி தெரியுமா, மலையாளம் எவ்வளவு அழகான மொழி தெரியுமா.
ம்.
எனக்கு நீங்க அந்தந்த அந்த மொழியில நீங்க மலையாள படங்கள்லாம் பாத்தீங்கன்னாலே வந்து அது வந்து ஒரு ஒரு அது ஒரு தனி கிளாஸ். பழைய படங்கள்லாம் பழைய படங்கள்லாம் நீங்க ரொம்ப இலக்கியமா இருக்கும். நீங்க தமிழ் படங்கள்ல பழைய படங்கள்லாம் நீங்க நீங்க ரசிச்சு பார்த்த நிறைய படங்கள்லாம் இருக்கும்ல, அதே மாதிரி கொஞ்சம் இலக்கியம் சார்ந்து கொஞ்சம் பிலாசபிக்கலா நீங்க யோசிக்கணும், பொலிட்டிக்கலா யோசிக்கணும்னா ஃபுல்லா கம்யூனிசம் சார்ந்த படங்கள் நிறைய இருக்கும்.
ம்.
நீங்க வந்து பொது பொது படங்கள்லயே வந்து நிறைய பொலிட்டிக்கல் டைலாக்ஸ் இருக்கும். அது நீங்க எப்ப போய் கேட்டா உங்களுக்கு புரியும். சோ அந்த மாதிரி பல ம- மொழிகளுக்கு வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு ஒரு பற்று உருவாயிருச்சு. அப்ப இனிமே நம்ம வந்து அதை பகைச்சுக்கிட்டு அரசியல் பண்ண முடியாது. அது ஒன்றிணைச்சுதான் பண்ண முடியும் உங்களுக்கு.
Last and final question. இப்ப இந்த முருகன் மாநாடு திரும்பி பார்க்க வச்சிருக்கு, இது பாஜகவுக்கு ஒரு திருப்பு முனை அப்படின்னு பேசுறாங்க. நீ உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கு? ஒரு திருப்பு முனை தானா இந்த இது? இது இங்கேருந்து தான் வந்து பாஜகவோட தமிழ்நாடு அரசியலே இருக்க போகுது அப்படின்ற மாதிரியும் பேச கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கிறாங்க அந்த கூட்டத்தை பார்த்து. கருத்துக்கள் லாஸ்ட் அண்ட் ஃபைனல்.
நிச்சயமா பாஜக அவங்களோட முத்திரையை பதிக்கிறதுக்கு தானே முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு தானே இந்த நீங்க ஏடிஎம்கேங்கிற கட்சி தான் வீக்கா இருக்கு, ஆனா அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்கு, அதை பயன்படுத்திப்பாங்க. நீங்க இவங்க என்னென்ன கிரவுண்ட்ல லெவரேஜ் கிடைக்குமோ அதை பாஜக பயன்படுத்தி.
அது அதிமுக மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்க கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கவர்ந்து இழுத்துருவாங்க இல்லையா? அதுதானே எல்லா ஸ்டேட்ஸ்லயும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, இதுல நீங்க நீங்க களத்துல இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, எல்லாரும் இந்த எந்த ஒரு அதிக எந்த ஒரு கட்சி அதிகாரத்தை நோக்கி போக முடியுமோ அந்த அந்த ஜெயிக்க குதிரை மேலதான் பெட்டு கட்டுறதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்காங்க.
ம்.
உங்களுக்கு ஒரு தொகுதியை கைப்பற்றுறதுக்கு ஒருத்தர் வர்றாரு, நான் இவ்வளவு செலவு பண்றேன் அப்படி வர்றாரு அப்படின்னா அதிகாரம் பெற முடியாத ஒரு இடத்துல போய் அவ்வளவு செலவு பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஒரு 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 பிசினஸ் மேன் அப்படியே யோசிப்பாரு.
ம் ரைட் தான். ம்
நான் உங்களுக்கு சொல்லிய புரியுதா? அப்போ நீங்க அந்த அதிகாரத்துல இருக்கும்போது என்ன என்ன அடைய முடியுங்கிறத ஸ்டாலின் அதை டெலிவர் பண்றாரு. அந்த இடத்துக்கு வந்து இந்த இந்த ஒரு இன்னொரு எதிரணி உருவாச்சு அப்படின்னா அங்கேயும் பெட்டு கட்டுறதுக்கு ஆள் வருவாங்க, அங்கேயும் பெரிய அளவுல விஷயங்கள் நடக்கும்.
ஓகே, அப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
ஆமா, அந்த அந்த நம்பிக்கையை தான் கொடுக்கணும். ஸ்டாலின் அந்த நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அதனாலதான் எல்லாரும் அங்க போறாங்க. நீங்க எதிரில வந்து அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு யாரு யார் இருக்காங்களோ அவங்கதான் எதிர்கட்சியா வர முடியும். இருபத்தி ஆறுல அது மக்கள் யாருக்கு தீர்ப்பளிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
Right, okay, super, short and sweet, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரி இனிமேல் நம்ம வந்து மீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அருண். சின்ன சின்ன தொகுப்புகளாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு fifteen minutes will find something and then come together இல்லையா? ஏன்னா வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.